வளமுடன். சிலர் தன்னுடைய மனசுல வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கை நடைமுறையாவே மாத்தி வச்சிருப்பாங்க. இந்த மனம் அப்படின்றத எப்பவுமே அவங்க வந்து எஜமானனா தான் வச்சிருப்பாங்க. இந்த மனம் அப்படின்ற ஒரு ஆற்றல் நிலையை சரியா கையாளக்கூடிய தன்மையில அவங்களுடைய அறிவின் நுட்பம் அப்படின்றது மிகப்பெரிய அறியாமையில மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த மொபைல் எடுத்துக்கோங்க. இந்த மொபைல்ல வந்து ஒரு கூற்று இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த மொபைல்னால தான் நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து கெட்டு போயிருது. இந்த மொபைல் வந்து மனிதனுடைய நேரத்தை வேகமா வெகுவா விரயம் செய்யக்கூடிய தன்மையில தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றது போல நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதனால இந்த மொபைலை வந்து ஒதுக்கி வச்சிருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை நிகழ்வுகள்ல எங்கிட்டாவது தூக்கி ஓரம் போட்டிருப்பாங்க. அதுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கா எப்ப தேவைப்படுதோ அப்ப அதை எடுத்து பயன்படுத்தியிருப்பாங்க. இதுவும் ஒரு மிகப்பெரிய அறியாமை தான். இந்த மொபைல் அப்படின்றதுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம கொடுத்துதான் ஆகணும். இந்த மொபைல் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு சிம் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் அப்படின்றது முக்கியமான டயத்துல ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக இல்லை நம்மளை கான்டாக்ட் பண்றதுக்காக சில முக்கிய இடங்கள்ல நாம கொடுத்து வச்சிருப்போம். அவங்க எப்ப கால் பண்ணாலும் இல்லை மெசேஜ் பண்ணாலும் உடனே அதை அட்டன் பண்றதுக்கோ இல்லை அதுக்கான சரியான ரிப்ளை கொடுக்கறதுக்கோ அதை பயன்படுத்திக்கணும். அதை அதுக்கு பயன்படுத்திக்கக்கூடிய அறிவின் நுட்பம் அந்த விஷயத்தை வந்து ஒரு டிவியாவோ அல்லது ரேடியோவாவோ இல்லை நேரத்தை விரயம் பண்ணக்கூடிய பொழுதுபோக்கு கருவியாவோ தான் நாம பயன்படுத்தக்கூடாதே ஒழிய, நம்மளுடைய ரெஃபரன்ஸுக்கு இப்போ ஒரு படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கோம், அது சம்மந்தமாக நிறைய விஷயத்தை கற்றுக்கக்கூடிய சூழல் வருது. அதுக்காக அதில் நெட்டில் ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் தேடி கற்றுக்கக்கூடிய தன்மையோ இல்லை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய தன்மையையோ நம்ம எடுத்துக்கிறதுக்கோ இல்லை கற்றுக் கொடுக்கறதுக்காகவோ அதை பயன்படுத்திக்கலாம். அந்த மொபைல் அப்படின்ற வசதிகளை வந்து ஆகிற விஷயங்களுக்கு மட்டும், அந்த மொபைலுக்கான முக்கியத்துவத்திற்காக மட்டும் அதை பயன்படுத்திக்கிட்டோம். கரெக்டாக கால் வரும்போது அட்டன் பண்ணிக்கிறது, ஏதாவது ஒரு மெசேஜ் வந்துச்சுன்னா சரியான ரிப்ளை பண்ணுறது, இது போன்ற சூழல்லாம் கையாளக்கூடிய தன்மையில இருக்கணும். இந்த மொபைல் வந்து நம்மளை வந்து வீணாக்குது, நம்மளுடைய நேரத்தை விரயம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி தூர போட்டுட்டு நம்ம நினைக்கும் போது அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறது, அது கால் வரும்போது அதை பற்றி சிந்திக்கிறது இல்லை, மெசேஜ் வரும்போது அதை பற்றி யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னா நம்மளுடைய அந்த ஒரு நம்பகத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து விலகி இருக்கும். அதுல வரக்கூடிய அது கெட்டது அப்படின்றதுனால வரக்கூடிய எண்ணங்களுக்கு அடிமையா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் இங்கே சொல்ல வரேன். நிறைய பேர் இன்னைக்கு இந்த மொபைல் மாட்டம் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இப்படி ஒதுக்கி வச்சிடுறாங்க. அதாவது அதுக்கு தகுந்தாற் போல பயன்படுத்தி பக்குவப்பட்ட நிலையில நாம பயணப்படுறதுக்கு அதை பயன்படுத்திக்கக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த அறிவை கொண்டு இந்த மனதின் ஆற்றலை கையாளக்கூடிய நிலையில தான் கிடைக்கும். இந்த மனம் எஜமானனா இருந்து இந்த மனதுல வரக்கூடிய எண்ணங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அடிபணிஞ்சு போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னா வாழ்க்கையில ஒரு சரியான இடத்துக்கு நம்மளால போக முடியாது. இந்த மனம் நல்லதாகவும் நினைக்கும், கெட்டதாகவும் நினைக்கும். இது ரெண்டுக்குமே நாம வந்து தலையை அசைக்க கூடாது.
தலை வணங்கக்கூடாது. இந்த மனம் அப்படின்ற ஒரு ஆற்றல் நிலையில உள்ள எந்த எண்ணங்கள் வந்தாலும் அது விளைவு எப்படி கொண்டு போய் இருக்கும், எங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்ற ஒரு விஷயத்த அறிவின் நிலையிலிருந்து யோசிக்க கத்துக்கிட்டு அதை இப்ப செய்யலாமா, இல்ல அப்புறம் செய்யலாமா, இல்ல செய்யவே கூடாதா அப்படின்றதெல்லாம் டிசைட் பண்ணி கையாளக்கூடிய அறிவின் நிலையிலிருந்து கையாளக்கூடிய தன்மையில நாம வாழ்க்கையை நகர்த்தினா மட்டும்தான் நாம ஒரு அற்புதமான உன்னத நிலைக்கு நகர முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்க நினைச்சேன். இந்த தகவல் உங்களுக்கு புரியுற அளவுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.